பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறேன். அது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அது ஒரு 100 கிராம் பச்சை பருப்பு போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டால் இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4 பூண்டு, சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எப்பயுமே பருப்பு வேக போட்டிங்கன்னா பூண்டும் சீரகமும் போடுங்க. அப்போ தான் இந்த வயிறு வந்து ஊதலாக இருக்கும். சில சாம்பார் சாதம் சாப்பிட்டா எனக்கு வயிறு ஊதலாகிடுதுன்னுவாங்க. இதை போட்டு செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது. இப்போ ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் அதிலே போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, இது 2 பீர்க்கங்காய், சின்ன பீர்க்கங்காய் 2, இதை கட் பண்ணி இது எல்லாமே இதிலேயே போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி இந்த கூட்டு பண்ணுறது. தேவையான அளவு போட்டுக்கலாம். இது ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுலேயே நீங்கள் போடுங்க. 100 கிராம் பச்சை பருப்பு போடுங்க, அதிகமாக போடாதீங்க. 2 பீர்க்கங்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம். இந்த அளவில் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் போட்டுடும். 4 விசில் வந்துடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. கரெக்டாக வெந்துடுச்சு. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோ. ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். இப்போ கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் செவக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம், வேக வச்ச பீர்க்கங்காயை போட்டு இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதி வரட்டும். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார குழம்புக்கு, பூண்டு குழம்புக்கு, மிளகு குழம்புக்கு கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். இந்த காரம் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.